அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். T N P S C departmental examination code number one fifty two, the account test for executive officer descriptive டைப்க்கான ஒரு முக்கியமான வினாத்தாள் வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம ஈஸியாக descriptive பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்ஜெக்டிவில் கிளியர் பண்ணாலே ஆல்மோஸ்ட் descriptive வந்து பாஸ் பண்ணிடலாம். ஆனால் நிறைய பேர் வந்து அந்த ஒரு மணி நேரத்தில் வந்து சரியாக எழுத மாட்டாங்க. எழுதலைன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் எதுலேயுமே தேர்ச்சி பெற முடியாது. ஒரு மணி நேரத்தில் நம்ம நாற்பது மார்க் எழுதணும், எட்டு கொஷின் எழுதணும். அதுவுமே நம்ம கேள்வியை பார்த்து எந்த புக்கில் வந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போ ஒரு முறையான திட்டமிடுதல் வந்து ரொம்ப அவசியமாக இருக்கணும். நீங்கள் முன்கூட்டியே ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த கொஷின் பேப்பர், இதுக்கு முன்னாடி கேட்ட ஒரு ரெண்டு மூணு கொஷின் பேப்பரை பார்த்து எந்த பேஜ் நம்பரில் வந்திருக்கு, எந்த புக்கில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் விவரங்கள்லாம் வந்து முன்கூட்டியே குறித்து வச்சுக்கலாம். ஒன்றும் தவறு கிடையாது. அதனால் சரியாக ஒரு பேப்பரில் கூட நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கிங்க. இப்போ பாருங்கள், நமக்கு எப்படி அப்ஜெக்டிவ் டைப்பை பொறுத்த வரைக்கும் விடைகளை குறிப்பிட்டுள்ள எண்ணிக்கைக்கு அதிகமாக எழுதியிருப்பின், நல்லா பாருங்கள். இப்போ நம்ம எட்டு கேள்வி எழுதணும் அப்படின்னா அதிகமாக எழுதியிருந்தீங்கன்னா விடைத்தாளின் இறுதியில் உள்ள அதிக எண்ணிக்கையிலான விடைகள் மதிப்பீடு செய்யப்படாது. கடைசியில் இருக்கிற கேள்வி, இப்போ எட்டு கேள்வி எழுதணும், நான் வந்து பத்து கேள்வி எழுதியிருக்கேன்னா கடைசி ரெண்டு வந்து எடுத்துக்க மாட்டாங்க. அடுத்து பாருங்கள், விடைகள் சுருக்கமாகவும் வினாவிற்கு உரிய அளவிலும் இருக்க வேண்டும். புத்தகத்தில் உள்ளவற்றை அப்படியே வார்த்தைக்கு வார்த்தை திரும்ப எழுதக்கூடாது. இக்குறிப்பு புத்தகங்களுடன் எழுதும் தேர்விற்கு மட்டும் பொருந்தும். நான் இதுதான் நான் வந்து இப்போ கூட சொல்லியிருந்தேன். அப்படி இதில் வந்து நீங்கள் வந்து நம்ம எழுதுறதுக்கெலாம் ஒன்றும் பெருசாக மார்க்லாம் கிடையாதுங்க. நம்ம எந்த புக்கில் இருக்குது, எங்கே எந்த பேஜ் நம்பர், எந்த பேரா நம்பரில் இருக்குங்கிறத மட்டும் எழுதி ஒரு சிறு குறிப்பு ஒரு பக்கம் எழுதுனா போதும், அவ்வளோதான். அரை பக்கம் முக்கால் பக்கம் கூட போதும். ஒன்றும் பெரிய நம்ம கொஞ்சம் இடைவெளி விட்டு எழுதுனீங்கன்னா ஒரு ப ஒரு முக்கால் பக்கம் போதும். நம்ம பட்டே ஒரே ஃபைவ் மார்க் புக்கில் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு பக்கம் வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் நாலஞ்சு பக்கமும் புக்கை பார்த்து பார்த்து எழுதிட்டு இருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு கேள்வி கூட எழுத முடியாது. சரிங்களா? அப்போ நம்ம மினிமம் வந்து பதினெட்டு மார்க் எடுக்கணும். அங்கே அதில் வந்து அறுபதுக்கு இருபத்தி ஏழு, இங்கே நாற்பதுக்கு பதினெட்டு தான் நம்மளுக்கு சவாலாக இருக்கணும். அதனால் நம்ம மூணு கேள்வி எழுதிட்டோம், பாஸ் பண்ணணும்னா எப்படி பாஸ் பண்ண முடியும்? ஒரு கேள்விக்கு அஞ்சு மார்க்கு தான். அதனால் எல்லா கேள்வியுமே முதல்ல ஆன்சர் பண்ணணும். அந்த பழக்கத்தை கொண்டு வாங்க. கண்டுபிடிக்கிறீங்க கண்டுபிடிக்கல அது அடுத்த விஷயம். எட்டு கேள்விக்கும் உங்களால் கண்டுபிடிக்க முடியலனா கூட ஏதோ ஒரு புக்கு நேமை போட்டு ஏதோ கொஞ்சமாவது எழுதி வச்சுருங்க. இது ஏன் நான் சொல்கிறேன்னா, நம்ம முதல்ல எட்டு கேள்வியும் அட்டன் பண்ணிட்டா கூட நம்ம ஏதாவது ஜஸ்ட்டு பாஸ் பண்ணுறதுக்காவது ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்த கேள்வியும் விட்டுறாதீங்க, அதை சொல்கிறேன். வினாக்களில் சந்தேகம் இருப்பின் ஆங்கில வடிவில் கொடுக்கப்பட்டுள்ள வி வினாக்களே இறுதியானது. இது நம்ம வழக்கமாக எல்லா தேர்வுகளுக்கும் அவங்க கொடுக்கறது தான். இப்போ பாருங்கள், வினாத்தாளை பார்த்துடலாங்களா?
கீழ்கண்டவற்றில் ஏதேனும் எட்டு கேள்விகளுக்கு சிறு குறிப்பு தருக. இதுதான் சிறு குறிப்பு மட்டும் போதும். எட்டு அஞ்சு நாற்பது, எட்டு ஃபைவ் மார்க்கு தான். நான் ஏற்கனவே சொன்னது போல் பக்கம் பக்கமாக எழுதக்கூடாது. நம்மளுக்கு ஒரு மணி நேரத்தெல்லாம் கண்டுபிடிக்கவே நிறைய பேருக்கு டைம் பத்தாது. சரிங்களா? இப்போ நான்லாம் வந்து எட்டு கேள்வியும் அட்டன் பண்ணேன். ஆனால் நிறைய பேர் வந்து பொறுமையாக எழுதுகிறேன், பார்த்து எழுதுகிறேன், அப்படியே பக்கம் பக்கமாக எழுதுறேன்ட்டு ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி அட்டன் பண்ணவங்க எல்லாருக்குமே ரிசல்ட் வந்து வர ஃபெயிலுன்னு தான் வரும். அப்போ எல்லா கேள்வியும் முதல்ல நம்ம அட்டன் பண்ணணும். சரிங்களா? இப்போ அதேமாதிரி பென்ஷன் கணக்கு வந்து முன்னாடிலாம் வந்து கம்பல்சரி அந்த சம்மு வந்து நம்ம சால்வ் பண்ணால் மட்டும்தான் கொடு அதில் கம்பல்சரியில் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ தான் வந்து நம்மளுக்கு பென்ஷன் அப்படிங்கிறது இல்லாததால் அது முன்கூட்டியே பேட்டெல்லாம் மாற்றியாச்சு. இப்போ அந்த பென்ஷன் கணக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும்லாம் கேட்குறதே கிடையாது நாங்கள் எழுதுனதுலேருந்து. இப்போ கிட்டத்தட்ட ஒரு இது இப்போ நான் கொஷின் பேப்பருங்கிறது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உள்ள கொஷின் பேப்பர் தான் உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறோம். இதுலேயும் வரல, அதுக்கு முன்னாடி நடைபெற்றதுலேயுமே வரல. சரிங்களா? முதல் வினா பாருங்கள். அரசு அலுவலர் ஓய்வூதியம் பெற நிறைவு செய்ய வேண்டிய நிபந்தனைகள் யாவை? இது வந்து நம்ம அந்த புக்கு வந்து நம்ம ஒன் ஃபிஃப்டி டூக்கு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்லேயே இருக்குங்க. ஒரு மாடலுக்காவது எதை எதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியுமோ அந்த பேஜஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுக்கு வந்து தனியாக நம்ம நிறைய புக்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஏழு எட்டு புக்கு இருக்குது. பட்ஜெட் மேனுவலு, ட்ரெஷரி கோடு, இது இப்போ இந்த பென்ஷன் புக்கு ஒன்று இருக்குது, நிறையா புக்கு இருக்குது. அதுலேயே வேல்யூம் ஒன்று, வேல்யூம் டூ, எது எதெல்லாம் தேவையோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் இந்த மெனுவில் வந்து எம்ப்ளாயி கார்னர்னு ஒன்று இருக்கும். அதில் கிளிக் பண்ணிங்கன்னா அலௌடு புக்ஸு ஒன்று இருக்கும். புக்ஸு அதில் வந்து நீங்கள் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி கூட பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இரண்டாவது வினா பாருங்கள். கருவூலத்திலிருந்து முறையற்ற வழியில் பணம் எடுக்கப்படுவதை தடுக்க ஏற்படுத்தப்பட்டுள்ள விதிமுறைகள் யாவை? இதெல்லாம் நீங்கள் ஜென்ரலாக எழுதக்கூடாதுங்க. எந்த கேள்விக்குமே நம்ம எழுதக்கூடாது ஜென்ரலாலாம். இதெல்லாம் நம்ம அப்படியே ஏதாவது எழுதணும் அந்த மாதிரி கதை எழுதுறது தான் கிடையாது. இது எந்த இப்போ நீங்கள் ஒரு கேள்வி இருக்குன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இரண்டாவது வினா நீங்கள் அட்டன் பண்ண போகிறீங்க. நம்ம கேள்வி நம்பர் ரெண்டு, நீங்கள் கேள்வி நம்பர் வந்து கொடுத்துக்குங்க. ரெண்டுன்னு கொடுத்து என்ன புக்கு, இப்போ நீ என்ன என்ன புக்கில் இந்த கேள்வி நீங்கள் எழுதுறீங்க அப்படிங்கிறத இருக்கணும். இப்போ நீங்கள் ஏதாவது புக்கெலாம் வச்சுருப்பீங்க நிறையாவுக்கு. இப்போ இந்த கேள்வி கண்டுபிடிச்சிட்டிங்க, எந்த புக்கில் இருக்குது அப்படின்னா நான் இப்போ எழுதுகிறேன் இந்த புக்கு வந்து treasury code treasury code volume ஒன்று அப்படின்னு நான் எழுதிப்பேன். இந்த புக்கு நேமு நீங்கள் கூட எழுதிக்கலாம். புக்கு நேம் அப்படின்னு போட்டு, இல்லை புத்தக புத்தகம் தலை புத்தக தலைப்பு அப்படின்னு போட்டு treasury code volume one, treasury code volume two, எந்த புக்கில் இருக்கோ அந்த புக்கோட தலைப்பு எழுதிக்கணும் முதல்ல, அதுக்கு மார்க். அடுத்தது கீழே பக்க எண், அதாவது பேஜ் நம்பர். நீங்கள் எழுதுகிற அந்த விடை எழுதுறீங்களா புக்கை பார்த்து எந்த பக்கத்தில் வந்து அந்த கேள்விக்கான பதில் இருக்குது. இப்போ நான் எழுதுகிறேன் பேஜ் நம்பர் பேஜ் நம்பர் வந்து ஒரு இரநூற்றி எழுபது அப்படின்னா பேஜ் நம்பர் இரநூத்தி எழுபதுன்னு போடுங்க. பேஜ் நம்பர் பக்க எண் இரநூற்றி எழுபது. அடுத்தது பக்க எண் வந்து போட்டாச்சு. பாரா நம்பர், அந்த பக்கத்தில் எத் பாரா பாரா அப்படின்னு நம்மளுக்கே தெரியும். அந்த நீங்கள் எழுதுறதுக்கு அந்த கேள்விக்கான பதிலுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு இல்லை நாலு இல்லை ரெண்டு அந்த தலைப்பு ஆரம்பிக்கிறதுலேருந்து கொடுத்துருப்பாங்க. அந்த பார்த்தா தெரியும், அந்த பாராவுக்கு முன்னாடி ஒரு நம்பர் போட்டிருப்பாங்க, மூணோ ரெண்டோ. அப்போ நம்ம அந்த புக்கோட நேம் எழுதிக்கிறோம் ஃபஸ்ட்டு. அடுத்தது வந்து பேஜ் நம்பர் எழுதணும். அடுத்து வந்து பேரா நம்பர், பேரா நம்பர் பத்து எண், பக்க எண் பத்து எண், பேரா நம்பர் ஒரு நாலுன்னா நாலுன்னு போட்டுட்டு அதில் இருக்கிறதுல சும்மா ஒரு சாம்பிளுக்கு மட்டும் எழுதுங்க. ஒரு ஆறு வரி இல்லை பத்து வரி போதும், அதுவே தேவையில்லை. ஏன்னா நம்ம எழுதுறதுக்குலாம் ஒரு மார்க்கே ஒன்றும் கிடையாது. சும்மா இங்கே இருக்கிறதெல்லாம் அப்படியே பார்த்து எழுதிக்க வேணாம். சும்மா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஒரு பாயிண்ட் எழுதுங்க, அடுத்த ரெண்டு பாயிண்ட் மூணு பாயிண்ட் அப்படியே ஏதோ கொஞ்சமாச்சும் எழுதி நிரப்பிடுங்க. இப்படி தான் நீங்கள் எட்டு கேள்விக்கும் பதில் அளிக்கணும். புக்கு நேம் எழுதணும், பேஜ் நம்பர் எழுதணும், பேரா நம்பர் எழுதணும். சும்மா சாம்பிளுக்கு வந்து கொஞ்சம் எழுதுனா போதும். ஒரு பக்கம் அதிகபட்சம் உங்களுக்கு அதிகமானது. அந்த ஒரு பக்கம் எழுதினாலே இந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே நிறைய பேரால முடிக்க முடியாது. அப்போ என்ன செய்யலாம், ஒரு சில வினாக்கள்லாம் ஆஃப் பேஜ் இல்லை முக்கால் பேஜ்லேயே முடிச்சுட்டு போயிடலாம். எட்டு கேள்வி அட்டன் பண்ணிட்டு வந்துட்டாலே நீங்கள் வந்து பாஸ். நீங்கள் முன்கூட்டியே நம்ம சொன்னது போல் ஒரு நாலஞ்சு கொஷின் பேப்பரை பார்த்து எங்கே வந்திருக்கு, எந்த புக்கு அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுக்கலாம். ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கிங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அடுத்து பாருங்கள், இந்திய தலைமை தணிக்கையாளர் மற்றும் கட்டுப்பாட்டாளர் அவர்களின் கடமைகள் மற்றும் அதிகாரங்கள். இதுவுமே அந்த இதில் வந்து புக்கில் கிளியராக கொடுத்துருப்பாங்க. அது ஃப்ரண்ட் பேஜில் இருக்கும். நாலாவது வினா, பொது பண பொது பணத்தை அபகரித்தல் என்றால் என்ன? இதுவும் நம்மளுக்கு இருக்குது, அதெல்லாம் புக்கில் இருக்குது. உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் எல்லா தலைப்புகளுமே இருக்குது. அரசு துறையில் பணியாற்றும் போது அரசு துறைகளில் பணியாற்றும் பொது ஊழியர்களின் பாதுகாப்பினை அரசியலமைப்பு சட்டம் எவ்வகையில் உறுதி செய்துள்ளது? அடுத்தது ஆறாவது வினா, வழி வகைக்கான முன்பணம் விலக்குக. இந்த வேஸ் அண்ட் மீன்ஸ் அட்வான்சஸ்ன்னு இருக்கும். இதுவும் புக்கில் இருக்குது நல்லா கிளியராக. அதே போல் பர்மனண்ட் அட்வான்ஸு நிலை முன்பணம், அதுவும் ஏ ஏழாவது வினா. எட்டாவது வினா பாருங்கள், இந்த மஸ்டர் ரோல் என்றால் என்ன, எவ்வாறு மஸ்டர் ரோல் பராமரிக்கப்படுகின்றது? சும்மா அந்த மஸ்டர் ரோல் பற்றி அங்கே ஏதாவது ஒரு இருக்கும், அதை அப்படியே பார்த்து பேஜ் நம்பரு, எந்த புக்கு, புக்கு நேம் மட்டும் மறக்காமல் எழுதுருங்க. தெரியலனாலும் பரவாயில்ல. இப்போ நாங்களாம் அப்படி தான் எழுதும்போது சொல்லியிருந்தோம் நிறைய பேருக்கு, நீ படித்ததே எங்கே கண்டுபிடிக்க முடியலன்னா பரவாயில்ல, யார்ட்டையாவது கேட்டு பாருங்க அந்த ஹாலுக்குள்ளார. இல்லையா நீங்களாவே ஏதோ ஒரு உங்கள் நீ உங்ககிட்ட ஒரு நாலஞ்சு புக்கை தலை தலைப்பை பார்த்துட்டு போங்க. நான் எல்லா கேள்விக்கும் அப்படியே சொல்ல, ஏதாவது தெரியாததுக்கு மட்டும் கேள்வி அந்த புக்கு பேரை போட்டு பேஜ் நம்பர் பத்து நம்பரில் நீங்களாக ஒன்று போட்டு சும்மா எழுதி வச்சுட்டு வந்துருங்கன்னு சொன்னேன். அதேமாரி வந்தவங்க கூட கிளியர் பண்ணிட்டாங்க. அதாவது நான் சொல்கிறது தெரியாத வினாக்கு மட்டும்தான், ஏதோ ஒன்று ஒரு கேள்விக்கு வேணால் அப்படி செய்யலாம் நம்ம.
அடுத்து ஒன்பதாவது வினா, ஓய்வூதியம் கோருபவருக்கு ஓய்வூதியம் அனுமதிக்க முடியாத சூழ்நிலைகள். இதுவும் நம்மளுக்கு எல்லாமே இருக்குது. பென்ஷன் ரூல் வந்து புக்கு, பென்ஷன் ரூல் அப்படிங்கிற ஒரு புக் இருக்குது, அதில் இருக்குது எல்லாமே. சம்பள பட்டியல்களுடன் இணைக்கப்பட வேண்டிய படிவங்கள் யாவை? இது பத்தாவது வினா. இவ்வளவு தான் நம்மளுக்கு பத்து வினாக்கள் கொடுத்துருப்பாங்க. நம்ம ஏதாவது எட்டு கொஷினுக்கு ஆன்சர் பண்ணணும். ஒவ்வொரு கேள்விக்கும் அஞ்சு அஞ்சு மார்க்கு. நம்ம எடுக்க வேண்டியது மினிமம் பதினேழு மார்க் எடுக்கணும். அதனால் அதெல்லாம் மைண்டில் வச்சுக்கணும். எட்டு கேள்வி நம்ம அட்டன் பண்ணணும். முன்கூட்டியே திட்டமிட்டுக்குங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி.